யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சமூகத்துடன் இணைந்து வாழ்வதற்கான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் விடயத்தில் அரசு அதிகாரிகள் அசமந்த போக்குடன் செயற்படுவதாக யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் திருமதி இமில்டா சுகுமார் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். வன்னி யுத்தத்தில் மோசமாக பாதிக்கப்பட்ட தாய் ஒருவர் வடமராட்சியில் உள்ள தனது தாயாரின் நிலத்தில் குடியிருக்க வந்தபோது அவருக்கு வீட்டு திட்டம் வழங்க அந்த பிரதேச கிராம சேவகர் மறுத்துள்ளார் எனவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். இவ்வாறு பல சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதால் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ந்தும் தம்மிடம் வந்து முறையிடுவதாகவும் யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் சமூகத்துடன் இணைந்து வாழுவதையே அரசாங்கம் விரும்புவதாகவும் அரசு அதிபர் குறிப்பிட்டார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் யுத்தத்தால் இருபத்தி ஒன்பதாயிரம் பெண்கள் கணவனை இழந்து விதவைகளாகியுள்ளனர் என்றும் முன்னூற்று ஐம்பது குழந்தைகள் சட்ட வரையறைக்குட்படாது பிறந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வறுமை காரணமாக ஆறு பிள்ளைகளின் விதவை தாயொருவர் தீமூட்டி தற்கொலை செய்துள்ளார் என்று சுட்டிக்காட்டியதுடன் மக்களின் அவல நிலை பற்றி பேசி பிழைப்பு நடத்துபவர்களும் விமர்சனம் செய்பவர்களும் இந்த நிலைமையை மாற்றியமைக்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.